Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி வந்து ஒரு மினி விலாக் வந்து பார்க்க போகிறீங்க. லஞ்சுக்கு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியலையா, அப்போது டக்குன்னு இந்த மாதிரி சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் சேர்த்து Milagai Mandi தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஆனால் ஒரு 2 நிமிஷத்துலேயே சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே அதே அளவுக்கு பூண்டை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டையுமே ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஃபைனலாக பச்சை மிளகாய் தேவைப்படும். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் 15 மிளகாய் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகாயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ஹோல்ஸ் வந்து போடணும். உங்களுக்கு காரம் இல்லாத மிளகாய் இருந்தால் 20 மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். கத்தி வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு விட்டிங்கன்னா நமக்கு வதக்கும்போது மிளகாய் வந்து வெடிக்காமல் இருக்கும். நீங்கள் கீறி விடுறதுனா கூட நீங்கள் கீறி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். எல்லா மிளகாயுமே நல்லா ஓட்டை போட்டு எடுத்தாச்சு. இப்போது ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் மண்டிக்கு நல்லெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் மண்டிக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், பெரிய வெங்காயம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது கூடவே பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட பச்சை மிளகாய் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே அரிசி கழுவுன தண்ணியையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு அரிசி கழுவுன தண்ணி இருந்தால் டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போது குழம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம்.
இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்தளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. மிளகாய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம போட்ட வெங்காயம் எல்லாமே நல்லாவே குக்காகி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு Milagai Mandi இன்னும் வந்து ட்ரையாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும், திக்காக சாப்பிட்றதுக்குமே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக ப்ரௌன் சுகர் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்போ தான் உப்பு காரம் எல்லாமே ஈக்குவலாக நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ப்ரௌன் சுகருக்கு பதில் வெல்லம் சேர்க்க விருப்பம்னா நீங்கள் வெல்லம் வந்து ஒரு சின்ன பீஸை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு எதுவும் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறமா நாம் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக Milagai Mandi தயாராகிருச்சு. இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த Milagai Mandi உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிளகாய் மண்டியை 1 வீக் வரை கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் இந்த ரெசிபி வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துலேயே சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம TN Spicy சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.